அத்தனை மேலும் கழக தோழர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
துருதுருன்னு தூத்துக்குடியில வேலையை ஆரம்பிச்சிருச்சு விஜய் கட்சி. எத்தனை புது கட்சி வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு திமுக சொல்லிக்கிட்டு இருக்க,
தமிழக வெற்றி கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அன்பு அக்கா அஜிதா அக்னல் அவர்களை.
மாற்று கட்சியிலிருந்து ஆள் இழுக்கிற வேலையை இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க விஜய் நண்பாஸ் நண்பீஸ். தமிழக வெற்றி கழகத்தோட தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் இவங்க தலைமையில ஒரு தனியார் ஹோட்டல்ல முதல் நிகழ்ச்சி. மாற்று கட்சியிலிருந்து விலகி வந்த இருநூறு பேரை விஜய் கட்சியில சேர்த்திருக்காங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவங்கள்ல ஸ்னோலின் அப்படிங்கிற இளம் பெண்ணும் ஒருத்தர். இன்னைக்கு கட்சி மாறி வந்து சேர்ந்தவங்கள்ல இவங்க அம்மாவும் ஒருத்தர்.
உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர்களை கொடுத்திருக்கிறார். அதில் தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார் என்று கூறலாம். இரண்டாவது கல்வி கண் திறந்த காமராஜர், மூன்றாவது சட்டமேதை அம்பேத்கர், நான்காவது வேலு நாச்சியார் அம்மையார், ஐந்தாவது அஞ்சலை அம்மையார்.
தேர்ந்த அரசியல்வாதி மாதிரியே இந்த கூட்டத்தில் பேசினாங்க அஜிதா ஆக்னல். முக்கியமா விஜய் கட்சியில பெண்களுக்கு சம வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப உறுதிப்பட சொன்னாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க ஆறு அசம்பிளி தொகுதிக்கும் கிடுகிடுன்னு பூத் கமிட்டி அமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தளபதி விஜய் அப்படிங்கிற தனி மனிதரால மட்டுமே மாற்றத்தை கொண்டு வந்துட முடியாது. அவர் நினைக்கிற எல்லா மாற்றத்தையும் நம்ம எல்லாரும் கூட்டா சேர்ந்து தான் கொண்டு வரணும். தூத்துக்குடியில மட்டும் கொண்டு வந்தா பத்தாது, தமிழ்நாட்டில் இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கொண்டு வரணும் அப்படின்னு அடிச்சு பேசினாங்க அஜிதா ஆக்னல்.
நானும் ஒரு பெண்ணாக உங்கள் முன் நிற்கிறதுல இன்னும் நான் பெருமை அடைகிறேன். நமது தளபதியார் சம வாய்ப்பு சம உரிமை என்பதை வெறும் வாய்மொழியாக கூறாமல் நம் போன்ற பெண்கள் மூலம் அதை செயல் வடிவமாக மாற்றியிருக்கிறார் என்பது நம் எல்லோருக்கும் பெருமை அளிக்கிற ஒரு சிறப்பாக நான் கருதுகிறேன். திருச்செந்தூர், விளாத்திக்குளம், ஸ்ரீவைகுண்டம், ஓட்டப்பிடாரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் நான் இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் அறுபது மாநகராட்சிக்கு உட்பட்டு அறுபது வார்டுகள் இருக்கு. அதுல
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் வார்டு வாரியா எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு அவங்க சொன்னதை பார்த்து கட்சிக்காரங்களே கொஞ்சம் அசந்து தான் போயிட்டாங்க. இன்னும் நிறைய நிறைய புது உறுப்பினர்களை எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த மீட்டிங்ல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இங்க நடந்ததை கொண்டு போய் அப்படியே விஜய் கிட்ட ஒப்படைக்கணுமா, அதுக்கப்புறம் அவர் சொல்ற ஆலோசனைப்படி அடுத்த கட்ட வியூகங்களை வகுப்பாங்களாம்.
இப்போ நம்ம ஒவ்வொருவரும் அந்த வார்டை எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்தன் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோதான் அடுத்த அரசியல் முக நகர்வுக்கு நம்மளால போக முடியும். வெறும் இந்த கூட்டம் வந்து வெறும் ஆள் சேர்க்கிற கூட்டம் கிடையாது. இந்த கூட்டம் ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்காண்டி இங்க கூடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல நான் பெருமிதம் கொள்கிறேன். யாரும் கடமைக்காகவும் பணத்துக்காகவும் இந்த இடத்த வரல.
தளபதி ஒரு மாற்றத்தை கொண்டு வர வந்திருக்காங்க. அந்த மாற்றத்தை நோக்கி நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் பயணிக்க ஆசைப்பட்டு தான் அந்த இடத்துல வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். கண்டிப்பா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்மளுடைய தளபதியார் வந்து அரியணை ஏற்றுவது நம் ஒவ்வொருவரின் கடமையாக இருக்கிறது. நிறைவேற்றப்படாமல் இருக்கிற ஒவ்வொரு வார்டுகளில் உள்ள தேவைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு வார்டுக்கு போற அந்த இன்சார்ஜ் வந்து லிஸ்ட் எடுக்கணும். என் கூட தளபதியார் பெயர் சொல்லி வந்திருக்கிற கூட்டம் பெருங்கூட்டம். இது யாரால மட்டுமல்ல, யாராலுமே அசைக்க முடியாத ஒரு பெருங்கூட்டமா நினைக்கிறேன்.
கட்சியில வந்து சேர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் கொடி கலர்ல துண்டு போட்டு கௌரவிச்சதோட அவங்கவுங்க ஏரியால என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற டார்கெட்டையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.